Good evening, all of you. Thank you for this given this opportunity. I'm from Trincomalee. I'm Priya. Uh, I am working at Trincomalee Court stenographer. இந்த கோர்ஸுக்கு வாரதுக்கு காரணம் வந்து என் ப்ரொஃபஷனலை கருதி தான் நான் வந்தேன். நான் மற்றது facebook வாயிலாக தான் இதை நான் பார்த்து இந்த அட்டை பார்த்துட்டு நான் ஜாயின் பண்ணேன். நான் ஜாயின் பண்ணதுக்கு முதல் கொஞ்சம் ஒரு அளவு எனக்கு கொஞ்சம் தெரியும், அதை விட கொஞ்சம் கூடுதலாக இதில் தெரியும், அவ்வளவுதான். இன்னும் ஃப்ளூவெண்ட் ஆகிறதுக்கு இன்னும் சான்சஸ் இருக்குது. நான் அதை ட்ரை பண்ணுறேன். மற்ற எங்களுக்கு வந்து கிளாஸ் படிப்பிக்கிற சேரும் வந்து நல்ல மோட்டிவேஷனாக தாரேர். அதாவது அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த இடைஞ்சல்கள், அந்த தோல்விகள், அந்த வாயிலாகத்தான் அவர் முன்னேறி இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி நல்ல மோட்டிவேஷன் இருக்குது, கிளாஸஸ் நல்ல ஐடியாஸ் எல்லாம் தாரேர், என்ன மாதிரி improve பண்ணணும் இங்கிலீஷாண்டு. அது வந்து எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை நாங்கள் ஸ்டூடெண்ட்ல இருந்து எல்லா ஆஃபீஸர், ஸ்டாஃப் எல்லாருக்குமே இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது வந்து நல்ல ஒரு courses. Thank you I B I E B T. மற்றது வந்து இப்போ சார் மோட்டிவேஷன் அந்த அன்றைக்கு இந்த news paper, English news papers அந்த அந்த ஸ்டோரி ஒன்று சொன்னீங்க. அதை வந்து இந்த டோட்டர் கேட்டுட்டு என்ன கதை என்று கேட்டவ. அப்போ நான் சொன்னேன். அப்போ அவள் சொன்னா எனக்கும் ஒரு இங்கிலீஷ் பேப்பர் வாங்கித்தாங்க என்று கேட்டவ. அப்போ எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறா இல்லையோ, என் டோட்டர்ஸ் நல்ல மோட்டிவேஷனாக இருக்கிறா, இன்ட்ரெஸ்டாக இருக்கிறா. அவள் கேட்டுட்டு இடையில இடையில போவா. அப்போ thank you sir.